அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சப்பாத்தி சைட் டிஷ்க்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு kadapa தாங்க, கும்பகோணம் kadapa. இது வந்து நம்ம ஸ்பெஷலாக எங்கள் அம்மா செய்கிற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஈஸியானது. ஒரே மாதிரி குருமா உருளைக்கிழங்குன்னு பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நான் பாசிப்பருப்பை அரை கப் எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 4 பச்சை மிளகா, மஞ்சத்தூள் சொத்து, அதோட உருளைக்கிழங்கும் அதிலே மொத்தமாக சேர்த்து ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு அதிலேயே போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு 2 பத்த தேங்காய், அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா தான் இதுக்கு. வேறு எந்த காரமும் நம்ம போட போகிறதில்ல. பச்சை மிளகா, கசகசா, அப்புறம் பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, இவ்வளோ தாங்க. ஃபஸ்ட்டு நம்ம தாளிதம் பண்ணிக்கலாம். அரைக்க வேண்டியதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் விட்டு நம்ம சோம்பு தாளிச்சிக்கலாம். ரொம்ப மசாலா சேர்த்திங்கன்னா மசாலா வாடை இருக்கும். நம்ம எடுத்திருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். சோம்பு தாளிச்சிருக்கேன். அதோட ஒரே ஒரு பிரியாணி இலை, அவ்வளோதாங்க தாளிப்புக்கு. வேறு எதுவும் போட வேண்டாம். அது இதாகட்டும். அதுக்குள்ளே கருவேப்பிலை, சோம்பு வந்து பொரிஞ்சு வரட்டும். நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நீல நீல வாக்கில் நறுக்குங்க, நல்லாயிருக்கும். வெங்காயம் ரொம்ப இதுக்கு வறுக்கக்கூடாதுங்க, வதக்கிடக்கூடாது. லைட்டாக அந்த கலர் மாறி வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். அரைக்க வேண்டிய பொருளை அரைச்சிட்டு வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா தேங்காய் உடச்சக்கல்ல இருந்தால் உடச்சக்கல்ல சேர்த்துக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு 4 கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்துருக்கேன். கசகசா இல்லைன்னா பரவாயில்ல, அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உடச்சக்கல்ல இருந்தால் உடச்சக்கல்ல சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதோட காரமே இதுதான், பச்சை மிளகா தான். கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால், கொஞ்சம் ஹையில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதுங்க. இப்போ லைட்டாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போது இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க. தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து 3 கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா மணமாக இருக்குது, கம கமன் மணம் வீசுது. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு நான் சொன்ன அளவு தக்காளி போடுங்க, இல்லைன்னா புளிப்பு எடுத்துரும். நல்லா இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். தக்காளி வதங்கி எல்லாத்தோட சேர்ந்துடும். இருக்கட்டும். இப்போ பாருங்கள் எல்லாம் எப்படி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்க நல்லா 1 2 ரொம்ப மசிக்கக்கூடாது, 1 2 இருக்கணும். நல்லா முழுசாகவும் தெரியணும். இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு 4 அந்த மாதிரி இது வேணும்னா உருளைக்கிழங்கு அப்படி போட்டுக்கோங்க. நான் 2 பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சது இல்லைங்களா. இப்போது பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். அது லைட்டாக கொதி வரட்டும். இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின பருப்பு மடமடன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். விழுதை சேர்த்து அது கூட தண்ணியும் சேர்த்துக்கணும். அதாவது நான் மிக்சி அலம்பின தண்ணி. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்குனீங்கன்னா நல்லா இருக்காது. இப்போயே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது மெயினாக கொஞ்சம் தண்ணி பதத்தில் தான் இருக்கும். ஆனாலும் அந்த ருசி இருக்கும். தண்ணியாக இருந்தாலும் அந்த ருசி இருக்கும். இப்போ பாருங்க, நான் அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டேன். இப்போயே தேவையான அளவு தண்ணி விட்டுருங்க.
உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதிக்க விட்டுருங்க. கொதிக்கட்டும், பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். நான் நிறையா போடுறேன்னு நினைக்காதீங்க, கரெக்டாக போடுறேன். கால் கால் ஸ்பூன் தான் வருது உப்பு. கொஞ்சம் நல்லா சல சலன்னு கொதிக்கணும். அந்த தேங்காவோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதித்து ரெடி ஆகிடுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், kadapa ரெடி ஆகிடுது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அரை மூடி தான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா தக்காளி புளிப்பு கிடையாது இல்லைங்களா. அரை மூடி போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. கொதிக்கல, நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக எங்கள் வீட்டு ஸ்டைலில் kadapa ரெடி ஆகிடுது. இதுக்கு நான் சப்பாத்தி வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி, தோசை எதுக்குமே இது சூப்பர் காம்பினேஷன். சாதத்தில் கூட ஊற்றி சாப்பிட்லாம். நல்லா கல்யாண வீட்டில் கிடைக்கிற மாதிரி நல்லா சூப்பரான kadapa ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அருமையான கல்யாண வீட்டு kadapa சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா உருளைக்கிழங்கு சேர்த்து அருமையாக இருக்கும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு சூப்பராக சப்பாத்தி வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.